வணக்கம், திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. ஆல்ன்ற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன பட்ஜெட்டு, என்ன விலை, என்ன ப்ரைஸுங்கிறத முழுசாக பார்க்க முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மகிட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வீடியோஸ் இருக்குதுங்க. அதே மாதிரி பட்ஜெட்டில் வீடுகளும் இருக்குதுங்க.
என்னமோ போங்க.
வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஏவிபி ஸ்கூல்லேருந்து பக்கத்துலைங்க வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் முப்பதுக்கு நாற்பது ரெண்டே முக்கால் சென்டில் கட்டியிருக்க வீடுங்க இது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கேட்டு பத்தடி கேட்டுங்க. அதே மாதிரி போர்ட்டிகோ பதினொன்றுக்கு பதினாறுங்க சைஸில் போரோட செவன் சீட்டர் கார் நிறுத்திக்கலாம். ஸ்டெப்ஸு, அதுக்கு பக்கத்தில் அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்கிறாங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டு, வடக்கு கிழக்கு, ரெண்டே முக்கால் சென்டு. அவுட்டரில் பாருங்க, இந்தியன் டைப்பில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி மெயின் டோர் தேக்கில் செஞ்சுருக்கிறாருங்க. கம்ப்ளீட்டாக நல்லா இருக்குது பாருங்க. தாராளமாக செவன் சீட்டர் கார் நிறுத்திக்கலாம். இடம் ஸ்பேஸ் அந்த அளவுக்கு விட்டுருக்கிறாருங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதையுமே பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்கிறாருங்க. பாருங்க, அதுக்கான கபோர்டு ஒர்க்கெல்லாம் ரொம்ப டிசைனாக, ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் டிசைனாக கொடுத்துருக்குறாருங்க. சமயக்கட்டு பார்த்தீங்கன்னா டைனிங் அட்டாச்சோட கொடுத்துருக்காருங்க. கிச்சனில் எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காருங்க. ஸ்லாப் வச்சிருக்கிறாரு எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில். அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சிருக்கிறாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கிறாருங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ பாருங்க, வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காருங்க. சவர் முதற்கொண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு.
அதே மாதிரி பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் பெரிய பெட்ரூம் இன்னொன்று கொடுத்துருக்காரு, செகண்டரி பெட்ரூம். அது பார்த்தீங்கன்னா அதுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ரெண்டு பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம், வெளியே ஒரு காமன் பாத்ரூம், மொத்தம் மூணு பாத்ரூம் இருக்குங்க. இதோட விலை ஐம்பத்தி ஒரு லட்சம் சொல்ற சொல்கிறாங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். லோனும் பண்ணி கொடுக்குறேங்க. ஸோ யாருக்காவது வடக்கு கிழக்கு கார்னரில் ஏவிபி ஸ்கூல், சக்தி விக்னேஸ்வரா ஸ்கூல் பக்கத்தில் வேணும்னா இந்த வீடு தாராளமாக வாங்கலாம். மேலும் அழைக்கவும். நன்றி.